பிரதமர் மோடி 2 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். புதிதாக பதவியேற்றுள்ள அந்நாட்டு அதிபர் டிரம்பை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். மோடி மற்றும் டிரம்பின் சந்திப்பில் இரு நாடுகளுக்கிடையிலான பொருளாதார நிலை குறித்த முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அப்போது இந்தியா அமெரிக்கா கூட்டணியின் முக்கியத்துவம் குறித்து ட்ரம்ப் பேசினார். இந்தியாவிற்கு எண்ணெய் மற்றும் எரிவாயு சப்ளை செய்யும் முன்னணி நாடாக அமெரிக்கா உள்ளது. இது தொடர்பான ஒரு முக்கிய ஒப்பந்தத்தையும் போட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இதன் மூலம் இரு நாடுகளுக்குமான எரிசக்தி பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்றும் இந்தியாவிற்கு சிறந்த சப்ளையராக அமெரிக்கா மாறும் என்றும் தெரிவித்தார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் அமெரிக்கா இந்தியாவுக்கு அதிக அளவில் ஆயுதங்களையும் விற்பனை செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் மிக முக்கியமாக F-35 போர் விமானங்களையும் வழங்க உள்ளது. இந்த வகை விமானங்கள் ரேடாரில் சிக்காமல் மறைந்து தாக்கும் திறன் கொண்டவை. இது இந்தியாவின் ராணுவ பாதுகாப்பை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர இந்தியா மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் ஒரு பெரிய வர்த்தக வழித்தடத்தை அமைக்கவும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இது உலக வணிகத்தின் போக்கையே மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான திட்டமாகும். இந்த வழித்தடம் அமைக்கப்பட்டால் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் மிகவும் எளிதாகவும் வேகமாகவும் நடைபெறும். இது இந்தியாவிலிருந்து இஸ்ரேல், இத்தாலி மற்றும் அங்கிருந்து அமெரிக்கா வரை செல்லும் வழித்தடமாகும். ரயில் மற்றும் கப்பல் நெட்வொர்க்குகள் மூலம் ஆசியாவுக்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு இணைப்புகளை வலுப்படுத்த இந்த திட்டம் முன்மொழியப்பட்டது. சீனாவின் புதிய பட்டுப்பாதை திட்டம் என்று வர்ணிக்கப்படும் பெல்ட் அண்ட் ரோட் முயற்சிக்கு போட்டியாக இது அமையும். மோடியின் இந்த பயணம் அமெரிக்கா மற்றும் இந்தியாவின் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவதோடு சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியிருக்கிறது.